இன்றைய மன்னா மார்க்கு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 24வது வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம்பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நேற்றைய தினத்துல பார்த்தோம், அவர் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை. எதனால் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்றால், அவர் மேல் விசுவாசமாயிருக்கிறவர்களுடைய ஜெபம் கர்த்தரிடத்திலிருந்து பதிலை கொண்டு வரும். இங்கே இயேசு சொல்கிறார், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். உங்களுடைய விசுவாசம் உள்ள ஜெபம் உங்களை வெட்கத்துக்கு உட்படுத்தாது. உங்களுடைய விசுவாசம் உள்ள ஜெபம் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பதிலை கொண்டு வரும், நன்மைகளை கொண்டு வரும், அற்புதங்களை கொண்டு வரும். மொத்தத்துல சொல்லுவோம் என்றால், ஜெபிக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றால் அவர்களுடைய ஜெபங்கள் பதிலை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறக்கா நன்றி. ஜெபிக்கிற எங்களை நீர் வெட்கப்பட்டு போக விடாத தேவன், எல்லா ஜெபங்களுக்கும் பதிலை கொண்டு வருகிற தேவன். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்த உற்சாகமான ஆவி அவர்களை தாங்கட்டும். இயேசுவின் கரம் அவர்கள் மீது வைக்கப்படட்டப்பா. எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளுக்கு விலக்கி காப்பீராக. கர்த்தருடைய கரம் அவர்களை பலப்படுத்தட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். அவங்களுடைய எல்லா ஜெபங்களுக்கும் நீர் பதில் கொடுக்க போகிறக்கா நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.